ஹாய், நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு அனிமியா பற்றி பார்க்கலாம். அனிமியாவில் வந்துட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் ஒரு டைப் தான் வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியா. அதாவது வந்துட்டு அயன் சத்து குறைபாடுனால ஏற்படக்கூடிய இரத்த சோகைன்னு சொல்லலாம். இது வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு போதுமான அளவு அயன் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்காததுனாலையும் சரி, சப்போஸ் நம்ம வந்துட்டு அயன் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்தாலும் பாடி வந்து அதை ஒழுங்காக டைஜஷன் பண்ணுறதுக்கோ இல்லை வந்துட்டு டைஜஷன் பண்ண அந்த சத்துக்களை வந்துட்டு ஒழுங்கான முறையில் போய் கொண்டு சேர்க்காம இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி தொந்தரவுகள் வரும். நம்ம உடம்புல அயன் சத்து இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்ஸை வந்துட்டு உற்பத்தி பண்ண முடியும். இதுதான் வந்து ஆக்சிஜனை எல்லா இடத்துக்குமே வந்து கேரி பண்ணி போகுது. ஸோ இது குறைபாடு இருந்துச்சுனாலே நமக்கு வந்து அனிமியா ஏற்படும். அதனால தான் இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே ஏற்படுறது. அதே மாதிரி இன்டர்னல் ப்ளீடிங், அதிகப்படியான இரத்தப்போக்கு, ஏதாவது சர்ஜரி பண்ணியிருந்தாலோ, நிறைய பெயின் கில்லர்ஸ் எடுக்கிறது, அதே மாதிரி வந்துட்டு ஏதாவது அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறதோ, இல்லை வந்து ஹெர்னியா ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி காரணங்கள்னால நமக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியா ஏற்படுது. ஸோ இதை எதை வச்சு கண்டுபிடிக்கலாம், இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான டயர்ட்னஸ் இருக்கிறது, உடம்பு வலி இருக்கிறது, எந்த ஒரு செயல்லையுமே வந்து ஒழுங்கான முறையில் ஈடுபடாமல் இருக்கிறது, ரொம்ப முடி கொட்டுறது, நகம் உடஞ்சி போகிறது, ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப பேலாக, அதாவது விளர்ன மாதிரி இருக்கும், சீக்கிரமாகவே வந்து மூச்சு வாங்குவோம். ஒரு பத்து ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கியிருப்பாங்க, அதுக்குள்ளவே வந்துட்டு ரொம்ப மூச்சு வாங்குவாங்க, டயர்டாக ஆகிடுவாங்க. அதே மாதிரி ஹார்ட் பீட் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது. இதை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம உணவு முறையில் என்னென்ன ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நான்வெஜ்ஜாக எடுக்கிறவங்க வந்துட்டு நிறைய மீன் வகைகள் எடுத்துக்கலாம், சிக்கன் எடுத்துக்கலாம், எறா வந்து இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை காய்கறிகள் ரொம்பவே நல்லது. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறிப்பாக கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ப்ரொக்கோலி எடுத்துக்கலாம், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எடுத்துக்கலாம், கிரேப்ஸ் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ்லேயுமே வந்துட்டு ஆப்ரிகாட் எடுத்துக்கலாம், ட்ரை கிரேப்ஸ் எடுத்துக்கலாம், வாட்டர் மிலான், பொமக்ரானட், சுண்டல், பட்டாணி, இந்த மாதிரி நிறைய வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதுவுமே வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லாட்டி மூணு நாள் ஆச்சும் நம்ம உணவில் சேர்த்துட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி உணவுலேயே நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்து சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. Thank you.